இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ் போதனா வைத்தியசாலையில் அசம்பாவிதம், டக்ளஸ் தேவானந்தாவின் அறிவுறுத்தல். அரசு ஊழியர்களின் சம்பளம், ரணிலின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. அமெரிக்கா போல் இலங்கையிலும் மாற்றம் வேண்டும், சித்தார்த்தன் வலியுறுத்து. களனி ஆற்றில் மின்விளக்கு வெளிச்சத்தில் காப்பாற்றப்பட்ட பெண், விசாரணையில் வெளியான தகவல். இப்ராஹிம் ரைசியின் உலங்கு வானூர்தி விபத்தில் எழுந்த சந்தேகம் நிராகரித்த ஈரான் அரசு. யாழ் போதனா வைத்தியசாலையின் ஊழியர்களின் பாதுகாப்பை கருதி தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இனிவரும் காலத்தில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் ஏற்படாத வகையிலான குறித்த நடவடிக்கை ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற அசம்பாவிதங்கள் தொடர்பில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை ஆராயப்பட்டது. இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் போலீசார் ஆகியோரிடம் அது குறித்து விளக்கம் மற்றும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்த பின் கருத்து கூறுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிலையில் இவ்விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி, வைத்தியசாலைக்கு நாளாந்தம் குறைந்தது 5000த்திற்கும் அதிகமானவர்கள் அவசர நோயாளர் பிரிவுக்கு பல்வேறு அவசர உயிர்காப்பு தேவை கருதி வருவதுண்டு. அது மட்டுமல்லாது இவ்வாறு வருபவர்கள் பல வகையான வாகனங்களில் வருகை தருவதால் உயிர் பாதுகாப்பை கருதி தடையின்றி உள்ளே அனுமதிப்பது வழமை. அந்த இளக்கமான நடைமுறையை தமக்கு சாதகமாக ஒரு சிலர் பயன்படுத்துவதால் தான் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அதே நேரம் இவ்வாறான சம்பவங்களை வைத்து அவசர நோயாளர் பிரிவு நுழைவாயிலில் இறுக்கமான நடைமுறையை கொண்டு வரவும் முடியாது. அந்த வகையில் வைத்தியசாலையின் பாதுகாப்பு, அதன் மகிமைகள் குறித்து இளைஞர்கள் அதிக கரிசனை எடுப்பதனூடாகவே இவ்வாறான துர்ப்பாக்கிய நிலையை கட்டுப்படுத்தலாம். இதற்கு அனைவரது, குறிப்பாக இளைஞர்களது ஒத்துழைப்பும் அவசியம் என அவர் தெரிவித்தார். இதேவேளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கடுமையான பிரிவுகளில் சட்டத்தின் முன் நிறுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசு துறையின் சகல துறைகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த ஆண்டு அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டமை குறித்தும் அதிபர் ரணில் நினைவூட்டியுள்ளார். இதேவேளை தனியார் துறையிலும் ஊதியத்தை உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இவ்வருடம் அதிக சலுகைகளை வழங்குவதற்கான பொருளாதார பலம் எம்மிடம் இல்லாவிட்டாலும் அடுத்த வருடம் அரசு ஊழியர்களுக்கு சில சலுகைகளை வழங்குவதற்காக அரசு துறையின் சகல துறைகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு குழு ஒன்றை நியமிக்க தீர்மானித்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா போல் இலங்கையிலும் உரிய காலத்தில் தேர்தலை நடத்தும் வகையில் அரசமைப்பு மாற்றப்பட வேண்டும் என்று புளொட் கட்சியின் தலைவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் என்ன, அதிபர் தேர்தலாக இருந்தால் என்ன, அந்த காலத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தலை பிற்போட்டு தாம் விரும்பியபடி ஜனநாயகத்தை மறுக்கின்ற செயற்பாட்டை தொடர்ந்து வந்த அரசுகள் மேற்கொண்டு வருகின்றன. இலங்கையில் தேர்தலை பிற்போடாமல் உரிய காலத்தில் அதை நடத்தும் அமெரிக்காவின் அரசமைப்பு போல் இங்கும் உருவாக்கப்பட வேண்டும். அப்போது இங்கே ஜனநாயகம் சிறக்கும். தமிழ் பொது வேட்பாளர் இன்றைய காலகட்டத்தின் தேவையாகும். இதை உணர்ந்து தமிழ் தரப்புகள் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். களனி ஆற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை கடுவலை போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் குழுவினர் காப்பாற்றியுள்ளனர். கடுமழை காரணமாக களனி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்து பலத்த நீரோட்டம் இருந்த வேளையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு 8 மணியளவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் களனி ஆற்றில் பெண்ணொருவர் அடித்து செல்லப்படுவதாக 119 அவசர இலக்கத்திற்கு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. இதன்போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடுவலை போலீஸ் நிலைய கட்டளை தளபதி தலைமையிலான போலீஸ் அதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து உடனடியாக செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மின்விளக்கு வெளிச்சத்தில் நீரோட்டத்தில் பெண் வருவதை அவதானித்து கயிற்றின் உதவியுடன் ஆற்றில் இறங்கி உயிரை பணியும் வைத்து பலத்த முயற்சிகளை மேற்கொண்டு அவரை காப்பாற்றியுள்ளனர். இதனை அடுத்து மீட்கப்பட்ட பெண் உடனடியாக கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த பெண் தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கில் களனி ஆற்றில் குதித்த நிலையில் சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தில் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உலங்கு வானூர்தி விபத்தில் உள்ள சந்தேகம் நிராகரிக்கப்படுவதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இப்ராஹிம் ரைசி கடந்த 19ஆம் திகதி அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உலங்கு வானூர்தியில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே அவரது உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானது. உலங்கு வானூர்தியில் இருந்த 8 பேரும் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கியதாக தகவல் வெளியானது. மேலும் உலங்கு வானூர்தி தாக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் ஆயுதப்படை அதிகாரிகள் குழுவின் இரண்டாவது அறிக்கை நேற்று முன்தினம் வெளியாகியுள்ளது. குறித்த அறிக்கையில் விபத்து நடந்த இடத்தில் உலங்கு வானூர்தியின் பாகங்கள் சிதறி கிடந்த விதம் மற்றும் மீட்கப்பட்ட உலங்கு வானூர்தி பாகங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் நாசுவேலை காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் நிராகரிக்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எலக்ட்ரானிக் பொருட்களின் செயல்பாட்டில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும், அதே சமயம் விபத்து நடந்த சமயத்தில் கிழக்கு அஜர்பைஜானில் நிலவிய வானிலை குறித்து மேலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் மற்றும் உபகரணங்களின் மொத்த எடை உலங்கு வானூர்தியின் அதிகபட்ச சுமை தாங்கும் வரம்பிற்குள் இருந்ததாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விபத்து நிகழ்வதற்கு 69 வினாடிகளுக்கு முன்பு வரை குறிப்பிட்ட அலைவரிசையில் விபத்திற்குள்ளான உலங்கு வானூர்தியின் விமான குழுவினர் தொடர்பில் இருந்துள்ளனர் என்றும், இதனால் உலங்கு வானூர்தியின் தகவல் தொடர்பு அமைப்பில் கோளாறு அல்லது அலைவரிசையில் குறுக்கீடு ஆகிய சந்தேகங்களும் நிராகரிக்கப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.